திருச்சிற்றம்பலம். நாற்பத்தி எட்டாவது அபிராமி அந்தாதி பாடல். சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைபோது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே அப்படின்ற இந்த பாட்டுல சொல்ற. சுடரும் கலைமுதி துன்றும் சடைமுடி குன்றி, அந்த நிலாவை தன்னுடைய ஜடாமுடியிலே வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் அவர் எப்படி இருக்கிறாராம்? ஒரு குன்று மாதிரி இருக்கிறாராம். அந்த குன்றுல ஒரு பச்சை கொடி படர்ந்திருப்பது போல அம்பாள் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாளாம். அது சொல்ற, சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை. அப்படி அந்த குன்றுல ஒரு பச்சை கொடி படர்ந்திருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி சிவபெருமானுக்கு பக்கத்துல அம்பிகை இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்ற. பச்சை கொடியை பதித்து நெஞ்சில், அப்படிப்பட்ட அந்த அம்பிகையை நம்முடைய நெஞ்சத்திலே பதித்து நிலையாக அவளை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். இடரும் தவிர்த்து, எந்த இடைநிலை வந்தாலும் சரி அவளை நிலையாக பிடித்து வழிபாடு பண்ணக்கூடியவங்க. இமை போது இருப்பார். இமை போதுனா கண்ணு இமைக்கிற நொடியில கூட அம்பாளை தியானித்து இருக்கக்கூடியவர்கள். மாணிக்க வாசகர் பாடினார் இல்லையா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு. கண்ணு இமைக்கிற அந்த நொடி, அந்த நொடியில அம்பாளை தியானிக்க கூடியவர்கள், அந்த நொடி பொழுது கூட அம்பாளை தியானிக்க கூடியவர்களுக்கு பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பையில உடம்பு, திரும்பவும் இந்த உடம்ப எய்த மாட்டார்கள் அப்படின்ற இந்த தசையினால கொழுப்பினால ரத்தத்தினால எலும்புகளினால ஆன இந்த உடலை திரும்பவும் எய்த மாட்டார்கள் என்று சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவி வராது அப்படின்ற, மீண்டும் பிறப்பு வராது. அந்த அம்பிகையை தியானிப்பவர்களுக்கு, கண் இமைக்கிற நொடி கூட அம்பிகையை தியானிக்க கூடியவர்களுக்கு திரும்பவும் பிறப்பு வராது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.